நல்ல வேளை சாப்பிட்டு முடிச்சிட்டு மிச்சம் இருக்க எலும்பை எங்களோட நாலு காலு நண்பனுக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு மிச்சம் வச்சான்ல. இருக்கிற பசியில எலும்பை கூட தின்றுவான் போல, வீட்டுல இருக்க நண்பனை மறந்துடுவான் போல சொல்லாம இருந்தா. டீம் பசங்க எல்லாருமே திருநெல்வேலிக்கு ஒரு சின்ன வேலையா வந்திருந்தோம். நைட்டு டைம் ஒரு பத்து மணி ஆயிட்டு இனி எங்க வீட்டுல போய் சாப்பிட, இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில இருக்க நியூ ரிஷி ஹோட்டலுக்கு வந்துட்டோம். என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளா எங்களுக்கும் பிரியாணிக்கு உள்ள நெருக்கம் ரொம்ப அதிகமாயிட்டு எங்க போனாலும் பிரியாணி தான். நாங்க வேற ஏதாவது கேட்டா கூட அது இல்லாம பிரியாணி தான் இருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் டைம் ஆயிட்டு பிரியாணி மட்டும்தான் இருக்கு அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆறு டைம் பிரியாணி கொடுத்தா கூட சலிக்கையும் செய்யாது வெறுக்கையும் செய்யாது, சும்மா வெளுத்து கட்டிடுவோம். நாங்களாம் வெறும் சோறு கொடுத்தாலே சும்மா கண்ணா பின்னான்னு சாப்பிடுவோம். பிரியாணிலாம் சும்மா புகுந்து விளையாண்டுருவோம். நம்ம டீம் பசங்க சாப்பிடாத பார்த்தா எலும்பு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க போல, நாயோட மோசமா கண்ணா பின்னான்னு கொத்துறதால. அப்பதான் ஞாபகம் வந்துச்சுட்டு நம்ம வீட்டுல இருக்க நாலு காலு நண்பனுக்கு எலும்பை கொண்டு போனா அதையா மிச்சம் வைங்கன்னு சொன்ன பிறகு தான் மிச்சம் வச்சானுலே. நாங்க எல்லாருமே எப்போதும் இப்படிதான், எவ்வளவு பெரிய ஹோட்டலா போனாலும் சாப்பிட்டு முடிச்சிட்டு மிச்சம் இருக்க எலும்பு எல்லாத்தையுமே எங்களோட நாலு காலு நண்பனுக்கு எடுத்துட்டு போயிரும். அதே மாதிரி இங்கேயும் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு காசை கொடுத்துட்டு எலும்பெல்லாம் எடுத்துட்டு பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.